அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அதிகம் எச்சரிக்கை ஊட்டிய தீய பண்புகளில் ஒரு பண்பை குறித்து நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக பிரார்த்தனை கேட்ட ஒரு 8 தீய காரியங்கள் நமக்கு ஏற்பட இருக்கிற அல்லது ஏற்படக்கூடாது என்று நாம் அஞ்சுகிற ஒரு 8 காரியங்களை விட்டும் ரசூலுல்லாஹ் அதிகமாக பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸ்னி வல் அஜ்ஸி வல் கஸ்லி வல் ஜுப்னி வல் புக்லி வதஇ தைனி வ கலபத்தி ரிஜால். இறைவா, என்னை நீ துக்கத்தில் இருந்தும் துயரத்தில் இருந்தும் பாதுகாத்து விடு, கஞ்சத்தனத்திடம் இருந்தும் கோழைத்தனத்தில் இருந்தும் எங்களை நீ பாதுகாத்து விடு, இயலாமையில் இருந்தும் சோம்பேறித்தனத்தில் இருந்தும் எங்களை நீ பாதுகாத்து விடு, கடன் சுமையில் இருந்தும் பிறருடைய அடக்குமுறைகளில் இருந்தும் எங்களை நீ பாதுகாத்து விடு என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய இடத்தில் இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதில் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சோம்பேறித்தனம் என்கிற அந்த சோம்பலை குறித்தும் இறைவனிடத்தில் முறையிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த சோம்பேறித்தனம் என்பது எல்லா மனிதர்களுக்குமான இயல்பாக வாழ்க்கையில் அமைந்திருக்கிற ஒரு பண்பு. இந்த வாழ்க்கை ஓட்டத்தில் நாம் அதிகமாக ஓய்வு காலத்தை நாம் எதிர்பார்க்கிறோம். அளவுக்கு மீறிய ஓய்வு காலத்தை எதிர்பார்க்கும் போதுதான் அது சோம்பேறித்தனமாக மாறிவிடுகிறது. ஓய்வு கிடைக்க வேண்டும் என்பதை மார்க்கமே எதிர்பார்க்கிறது. ஓய்வு வேணும், ஓய்வு அவசியம்தான். ஒரு மனிதனுடைய அவனுடைய உடலை மனதை கொஞ்சம் ராகத்தாக்கக்கூடிய அளவிற்கான ஓய்வு தேவை. அந்த ஓய்வை அதிகப்படுத்த வேண்டும் என்கிற மனநிலை ஒருவனுக்கு இருக்குமே ஆனால் அது அவனை சோம்பேறித்தனம் என்கிற பண்பாட்டில் கொண்டு போய் சேர்த்து விடுகிறது.
இந்த உலகத்துல சோம்பேறித்தனத்தோடு செயல்படக்கூடிய பிராணிகள் இருப்பதை போன்று எல்லா நேரங்களிலும் சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஜீவராசிகளையும் அல்லாஹ் அமைத்திருக்கிறான். ஒரு சுறுசுறுப்பு தன்மைக்கு உதாரணமாக ஒரு ஜீவனை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் எறும்பை குறித்து நாம் சொல்லலாம். எல்லா பிராணிகளுமே தன்னை தன் வாழ்வை தற்காத்துக் கொள்வதற்கு ஓடுவதை போன்று எறும்பு ஓடாமல் எதிர்கால திட்டமிடல் என்ற ஒரு காரணத்தை அடிப்படையாக வைத்து கடுமையான ஒரு சுறுசுறுப்பு தன்மையோடு இந்த எறும்பு செயல்படும் என்று ஜீவனை குறித்த உயிரினங்களை குறித்த ஆய்வு கண்ணோட்டத்தில் உள்ளவர்கள் எறும்பை குறித்து பேசக்கூடிய நிகழ்வை நாம் பார்க்கிறோம். இஸ்லாம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடியதும் அது போன்ற ஒரு வாழ்க்கையை தான். சோம்பேறித்தனத்தை கொள்ளாதீர்கள். அது ஆரம்பத்தில் ஒரே ஒரு காரியத்தை உங்கள்கிட்ட பறிக்கும். அது வளர வளர ஒவ்வொரு காரியமா பறிக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நன்மையான காரியங்களை உங்களிடத்திலிருந்து கலற்றி எறிந்து விடக்கூடிய ஒரு நிகழ்வாக அந்த சோம்பேறித்தனம் என்பது அமையும். நீங்க மற்ற சில பாவங்களை பார்க்கலாம். ஒரு மது அருந்துவது, விபச்சாரம் புரிவது, வட்டி வாங்குவது போன்ற தீமைகளை நீங்கள் பார்த்தால் தீமை உள்ள வந்து ஒரு நன்மை நம்மகிட்ட போகும். மது அருந்தவன்ட்ட என்ன பண்பு இருக்காது, தொழுகை இருக்காது, நோன்பு இருக்காது, அவன் அல்லாவை நினைவு கூற முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தொழுகையை விட்டும் அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் ஷைத்தான் மதுவின் மூலம் தடுக்கிறான். உங்களுக்கு மத்தியில் பகைமையை வெறுப்பை அவன் ஏற்படுத்துகிறான், மதுவின் மூலம் ஏற்படுத்துகிறான். அப்ப அது ஒரு பாவம் கொண்டு வந்துட்டு 10 பாவத்தை இழுத்துட்டு வந்துடும். சில தீமைகளை பார்த்தால் அது ஒரு பாவம் வர மாதிரி இருக்கும், 19 பாவத்தை இழுத்து கொண்டு வருவதை போன்று. சோம்பேறித்தனம் அப்படி கிடையாது. சோம்பேறித்தனம் வரும்போது நம்ம மனசு என்ன சொல்லும்னா, நான் என்ன பாவம் செஞ்சேன் இப்படிதான் கேள்வியே வரும். நான் சோம்பலாக இருக்கிறேன், அது ஒன்றும் பாவம் இல்லையே. சோம்பலாக இருந்து நான் விபச்சாரம் பண்ணனா, சோம்பலாக இருந்து நான் மது அருந்தினேனா, சோம்பலாக இருந்து நான் வட்டி வாங்கினேனா, சூதாடினேனா, நான் சோம்பலா இருக்கிறேன் அவ்வளவுதான். ஒன்னு ரெண்டு நன்மை எனக்கு தவறுகிறதை ஒழிய அதை தாண்டி எனக்கு வேற எந்த பாதிப்பும் இல்லையே அப்படின்னு அது நல்ல காரியம் மாதிரி உள்ளத்தில் அதை விதைத்து காலப்போக்கில் பல நன்மைகளை செய்வதில் நமக்கு ஒரு பெரிய கலக்கத்தை அதை ஏற்படுத்திவிடும் இந்த சோம்பேறித்தனம். அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் 40 வயதில் நுபுவத்தை அடைந்த தூதர் அவர்கள் மரணம் வரை ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். நன்மையை தேடிய ஒரு ஓட்டம், தன் சமூகத்தை காக்க வேண்டும் என்கிற ஓட்டம். ரசூலுல்லாஹ்க்கு ரெண்டு எதிர்பார்ப்பு. ஒண்ணு, நான் என்ன மறுமையில காப்பாத்திக்கணும், நிறைய நன்மை எடுத்துக்கணும். ரெண்டாவது, என் சமுதாயத்துல முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு போராடியாவது இந்த மக்களை நரகத்திலிருந்து மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதற்கான ஒரு ஓட்டம். நபி அவர்களுடைய வாழ்நாளில் தூக்கம் என்பதை தவிர்த்துட்டு ஓய்வுக்காக ரசூலா செலவழிச்ச பொழுதே கிடையாது. ஓய்வுங்கிற பேச்சே கிடையாது.
அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய தூக்கத்தை குறித்து சொல்லும் போது கூட நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், நபிமார்களாகிய எங்களுடைய கண்கள் உறங்கும், எங்கள் உள்ளம் உறங்காதுங்கிறாங்க. அப்ப அந்த தூக்கத்துல கூட ஒரு ஓய்வு கொடுக்கல. தூக்கங்கிறது ஒரு நம்ம என்ன செய்யறோங்கிறத பத்தி கூட எந்த விதமான சிந்தனை அற்ற ஒரு தூக்கத்துக்கு போறது அந்த ஆழமான தூக்கம் பாங்க. அதுதான் மனதுக்கும் உடலுக்கும் ஒரு நிம்மதியை தரும். அல்ல தூக்கத்துல கூட வகியை தான் கொடுக்கிறான். கனவில் பல காரியங்களை அல்லாஹ் காட்டி மார்க்க ரீதியான காரியங்களைத்தான் அல்லாஹ் உணர்த்துகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், குமில் லைல இல்லா கலீலா நிஸ்ஃபஹு அவின் குஸ் மின்ஹு கலீலா அவு ஜித அலைஹி வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா. நபியே, இரவில் எழுந்து நீங்கள் தொழுங்கள். எப்படி அல்லாஹ் தொழ சொல்றான்னு பாருங்க. நம்ம இரவில் தொழுவது அபூர்வம். ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் இரவில் எழுந்து தொழுங்கள், குறைந்த நேரம் தான் நீங்கள் தூங்க வேண்டும்ங்கிறோம். சரி, அப்ப பகல் நேரத்தில் ஓய்வு கொடுப்பான? ஓய்வு கிடையாது. பகல் நேரத்தில் ரசூலுல்லாஹ் யுத்தங்களை பார்க்கணும், ஆட்சி பொறுப்பை பார்க்கணும், குடும்ப பொறுப்பை பார்க்கணும், சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கணும், தீர்ப்பளிக்க வேண்டும் என்று நபிகளாருடைய பணிகளை பட்டியல் போடவே நாள் கணக்கிலாகும். அவ்வளவு வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் எதையும் செய்தாக வேண்டும், இரவு தொழுகை நிறைவேற்ற வேண்டும், குறைந்த நேரமே தவிர நீங்கள் தூங்கக்கூடாது என்பதையும் சேர்த்து அல்லாஹ் திருமறை குர்ஆனில் பதிவிடக்கூடிய வார்த்தையை நாம் பார்க்கிறோம். உண்மையில ரசூல்லா மாதிரிலாம் பழுவோட பணிகள் எல்லாம் செய்ய இயலாது, அது சாத்தியமே கிடையாது. நபி மாதிரி ஒருத்தர் வந்து சமூக பொறுப்பையும் மார்க்க பொறுப்பையும் குடும்ப பொறுப்பையும் பார்த்து கொண்டு தன்னுடைய வணக்க வழிபாட்டில் ஒருத்தர் கவனம் செலுத்த முடியுமானா கவனம் செலுத்த முடியாது. கடுமையான மன நெருக்கடி ஆயிரும், மோசமான. அதனால்தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வஸ்பீர் அலாமா யகூலூன், நபியே அவர்கள் சொல்லக்கூடிய காரியத்திற்கு நீங்கள் சகித்துக் கொள்ளுங்கள். வஸ்பீர் அலாமா அசாபக், உமக்கு ஏற்படக்கூடிய காரியத்துக்கும் நீங்க பொறுமையா இருங்கிறான். இதெல்லாம் தாங்கிக்க முடியாது, இருந்தாலும் பொறுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை, நீங்க தூதர் ஆயிட்டீங்க, இதையெல்லாம் நீங்கள் சகித்தாக வேண்டும்ங்கிறான். இந்த உலகத்திலேயே இஸ்லாத்துக்கு வெளியேனாலும் சரி இஸ்லாத்திற்குள்ளேயும் சரி சுறுசுறுப்பான காரியங்களை செய்யக்கூடிய நபருக்கு முதன்மை உதாரணம்னா அது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தான். சோம்பேறித்தனத்தை விரட்டி அடித்த ஒரு நபரை நாம் உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் அது அல்லாஹுடைய ரசூல் அவர்களைத்தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட அளவில் ஒரு துடிப்போடு தன்னுடைய முதுமை, அதை தான் அந்த வயதை நம்ம முதுமை நம்ம நினைப்போம். ஆனா ரசூல்லா செயல்பாட்டில் அதை நீங்க முதுமையை பார்க்கவே முடியாது. கடைசி வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு ஓட்டத்தை நோக்கி சென்று கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பண்பாடு மிக்கவராக அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் இருந்தார்கள். இந்த சோம்பேறித்தனம் நமக்கிட்ட முதல்ல வழிபாட்டை பறிக்கிற மாதிரி இருக்கும், நமக்கு அது பெரிய பாதிப்பா தெரியாது. காலப்போக்கில் குடும்ப சூழ்நிலையை அது பறிச்சிரும். வியாபாரம் செய்யாத, தொழில் செய்யாத, வீட்டுல இரு, அதெல்லாம் மோசமான ஒரு பண்பு. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் தன் கைகளால் உழைத்து உண்பதை விட ஒருபோதும் அவன் சிறந்த உணவை உண்ண முடியாதுன்னு. உழைச்சுக்கிட்டே இருக்கணும், தங்களால் முடிந்த தன் சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு உழைக்கிற பண்பாட்டை வகுத்துக் கொள்ள வேண்டும். இப்ப நீங்க இந்த யாசகம் கேட்கிற மக்களை நீங்க பார்க்கலாம்.
யாசகம் கேட்கக்கூடியவர்கள்ல வந்து ரொம்ப வயதானவர்கள் இருக்கிறாங்க, ஊனமுற்றோர் இருக்கிறாங்க, சில பெண்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் போனா ஒண்ணு அவங்கள ரொம்ப மட்டப்படுத்துவதோ வேலை கிடைக்காமலோ இது மாதிரி நிலையில் அவர்கள் யாசகம் கேட்க வந்திருக்கிறாங்கன்னா அது வேற. ஆனா நிறைய யாசகம் கேட்பவர்கள் நீங்க பார்க்கணும், நல்ல கை கால் இருக்கும், உழைக்க முடியாமலாம் கிடையாது. கையில்லாதவன் உழைச்சிக்கிட்டு இருக்கான். சமுதாயத்தில் கையில்லாதவர்கள் உழைக்கிறார்கள். கால் இல்லாதவங்க பெட்ரோல் பங்க்ல அந்த காத்தடிச்சு கொடுத்தாவது அதுல ஒரு 1900 சம்பாதிக்கிறாங்க. இந்த உலகத்துல வந்து என்னன்னா வேலை கொடுக்கறதுக்கு நிறைய நிறைய மக்கள் இருக்காங்க, வேலை செய்யதான் அங்க ஆள் கிடையாதுங்கிற அளவுக்கு நிறைய வேலைகள் உலகம் முழுவதும் கொட்டி கிடக்கிறது. யாசகம் பெறவங்க ஒரு நாளைக்கு மிஞ்சி மிஞ்சி போன ஒரு 100-200 கிடைச்சிருமா? சில பேர் கூடவும் கிடைக்கலாம், குறையாவும் கிடைக்கலாம். சரி, குறைவா கிடைக்காத நம்ம போய் உழைப்போம், எதை மாதிரி ஒரு காசு பணம் கிடைக்கும், நம்ம அப்படியே கொஞ்சம் முன்னேறுவோம், வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம் அப்படின்ற சிந்தனை ஏன் அந்த மக்களுக்கு வரமாட்டுக்கு? ரொம்ப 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 குறைவான மக்களுக்கு தான் அந்த சிந்தனை உண்டே தவிர அதிகமான மக்களுக்கு இல்லை. யாசகம் கேட்கிற ஊனமுற்றவன் அதுல இருக்கட்டும், அவன் ஊனமுட்டுட்டான் ஒன்றும் பண்ண முடியாது, அவன் குருடனாக இருக்கிறவன் ஒன்றும் பண்ண முடியாது, வயோதிகர் ஆயிட்டாரு ஒன்றும் பண்ண முடியாது, இளைஞரை போன்று இருக்கிறான் ஆனா அவன் செய்ய மாட்டேங்கிறான், சோம்பலாக இருந்து பழகிட்டான். இந்த சோம்பேறித்தனத்துக்கு ஒருவன் பழகி விடுவானே ஆனால் வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப சிரமம். மதுவுக்கு அடிமையாவதை போன்று, பணத்துக்கு அடிமையாவதை போன்று சோம்பேறித்தனத்திற்கு அடிமையாவது மோசமான ஒரு காரியம். அப்ப அதனால இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய நிகழ்வு என்னன்னா, உடலையும் மனதையும் என்னைக்குமே சுறுசுறுப்பா வைக்கணும், ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். தீமையிலிருந்து விலகிறதுக்கும் அதுதான் வழி. நம்ம ஏன் தனிமையில இருக்குமோ தீமையை யோசிக்கிறோம், இந்த தீமையை செய்வோமா அந்த நம்ம வேலை இல்லை, வேலை வெட்டி இல்லைன்னா அந்த சிந்தனையெல்லாம் வரும். வேலை வெட்டி இல்லை அப்படின்னா அது மாதிரியான சிந்தனைகள்லாம் உள்ளத்துல போட்டு உறுத்த ஆரம்பிக்கும். வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம் நீங்க ஏன் தீமைச்சிக்க டைம் இல்லைன்னு அர்த்தம். நமக்கு பாவங்களை செய்வதற்கு நேரம் இல்லை. நான் ஓடிக்கிட்டே இருக்கேன், எங்க மனைவியை பார்க்கவே நேரம் இல்லையே. மனைவியை பார்க்க நேரம் இல்லாத போது கண்டவளை பார்க்கவே அங்க நேரம் இருக்கும். நேரத்தை நாம உருவாக்கி கொண்டுதான், நாம வந்து என்ன சோம்பேறித்தனத்தை அதிகப்படுத்தி கொண்டுதான் பல தீமைகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பை இங்கு நாம் உருவாக்கி கொண்டு இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் அதிகமாக பயந்திருக்கிறார்கள், அதிகம் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்றால் இந்த 8 காரியமே அவ்வளவு டேஞ்சரானது. அதில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மினல் கசல், இந்த சோம்பேறித்தனத்தில் இருந்து இறைவா என்னை பாதுகாத்து விடு என்று கேட்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. நபிமார்களுடைய வாழ்க்கையே சுறுசுறுப்புக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். எந்த நபியுமே அல்ல சும்மா உட்கார வைக்கல. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமை உதாரணமாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட நாள் ஒரு ஆசையும் கோரிக்கையும் என்னவென்றால் தனக்கு ஒரு புள்ள வேணும். பலமுறை அல்லாட்ட கேட்கிறாங்க. அப்ப ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு காலம் கழிந்து பிள்ளையை கொடுக்க முடிவு எடுத்துட்டான். ஜக்கரியாவே யஹ்யா என்ற பேருடைய குழந்தையை நாம் உங்களுக்கு தரோம், இந்த மாதிரி பேரு கொண்டவர் உலகத்தில் இதுவரைக்கும் யாரும் நான் உருவாக்குனது இல்லை, உங்க புள்ளதான் இந்த யஹ்யான்ற பேர் முத புள்ள நீங்க உங்க புள்ளதான் அப்படிங்கிறாங்க.
அப்ப ஜக்கரியா நபி கேட்கிறாங்க, இறைவா அதுக்கு ஏதாவது சான்று இருக்குதா? அல்லாஹ் கொடுத்தாம்னா அது உண்மையை தரப்போறான், நபிமார்களுக்கு சந்தேகம்லாம் கிடையாது. அந்த மன ஆறுதல் அடையணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஒரு சான்று தாயா அல்லாஹ். சான்று தானே, எந்த விதமான குறைகளும் உங்களுக்கு இல்லை. இல்லாத போதும் 3 நாட்கள் நீங்கள் மக்களிடத்தில் உங்களால் பேச முடியாது, இது நான் கொடுக்கிற சான்று. 3 நாள் நீங்க பேச மாட்டீங்க, உங்கள்ட்ட குறையெல்லாம் கிடையாது, உங்களுக்கு ஊமை, நாக்கில பிரச்சனை, வாயில பிரச்சனை ஒண்ணும் கிடையாது. ஆனால் 3 நாட்கள் நீங்கள் மக்களிடத்தில் பேச மாட்டீர்கள், பேச முடியாது, இது நான் கொடுக்கிற சான்று. 3 நாள் நபிமார்களினுடைய அஸ்திவாரமே பேச்சு கொண்டுதான். அங்க மூசா நபி கேட்டதும் அதுதான், ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. நாக்கில உள்ள முடிச்சு அவிழ்த்து விடு, என் வார்த்தையை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். நாக்கு தான் நபிமார்களுக்கு பிரதானம். போய் பேசணுமே, தைரியமா நின்று மக்கள்கிட்ட வாதாடணுமே. அப்ப இங்க நாக்கை தான் அல்ல பறிச்சுட்டான். 3 நாளுக்கு என்ன பண்ண முடியாது, உங்களால் பேச முடியாது. அல்ஹம்துலில்லாஹ் ஓய்வு கிடைச்சதுன்னு உட்காரல. அந்த நேரத்திலும் மக்களை அவர் சந்தித்தார். சைகையின் மூலமாக அல்லாஹ்வை நீங்கள் காலையிலும் மாலையிலும் துதியுங்கள் என்று அவர் சொன்னார் அப்படின்னு குர்ஆன் பேசுது. இந்த 3 நாள் நம்ம அன்னைய ஒவ்வொரு ரொம்ப காலத்துல இருந்தே நபியா இருக்கிறோம், சாகர வரைக்கும் நபியா இருக்கதான் போறோம், தினமும் பிரச்சாரம் பண்ணத்தான் போறோம், நம்மளும் அமல் செய்ய தான் போறோம். அல்லாவே இன்னைக்கு வாயில பூட்டை போட்டு 3 நாள் உட்கார வச்சுட்டான், அல்லான்னு வீட்டுல படுத்து கிடப்போம், தொழுதுட்டு இருப்போம் அப்படின்னு நினைக்காம அதை தாண்டிய தாவா பணியையும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. நபிமார்கள் சுறுசுறுப்பு தன்மைக்கான முதன்மை உதாரணமாக நாம் சொல்லலாம். அதுபோன்று நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோமே ஆனால் ஓய்வு காலத்தை கிடைச்சா கூட ஒன்று அது மார்க்க நன்மைக்கு பயன் தர வேண்டும், அல்லது மார்க்க நன்மை ரொம்ப செய்ய முடியாது. ரசூலா சொல்றாங்களா, சலிப்படைஞ்சிருவீங்கிறாங்க. நீங்கள் சலிப்படைந்தாலும் அல்லாஹ் சலிப்படைய போறது இல்லை, அதுல ஒரு நடுநிலையை கடைபிடிங்கன்னாங்க. அதில் ரொம்ப அதிகமாக போய்விட வேண்டாம்னா ஒண்ணு உலக காரியத்தில் செலவழிங்க, ஆரோக்கியத்துக்கு செலவழிங்க. வீணான காரியத்தில் செலவழித்து ஒரு காலம் கழிந்து நீங்கள் சோம்பேறிகளாக மாறிவிடாதீர்கள், அது உங்களுடைய மார்க்க பற்றை பறித்து விடும் என்ற அடிப்படையில் தான் இந்த எச்சரிக்கைகளை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. சாகர வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்மை என்றைக்குமே உள்ள ரீதியாக புத்துணர்ச்சியோடு வைத்திருக்கும் என்பதை சொல்லி என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.